மேக் இன் இந்தியா இந்தியாவில் உற்பத்தி செழிப்பை உறுதியளித்தது. அப்படியானால் உற்பத்தி ஏன் மிக குறைந்த மட்டத்தில் இன்று உள்ளது? இளைஞர்களின் வேலையின்மை உச்சத்தில் உள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதிகள் ஏன் இரட்டிப்பாகியுள்ளன? மோடிஜி தீர்வுகளை அல்ல, முழக்கங்களின் கலையில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாலு முதல் உற்பத்தி நமது பொருளாதாரத்தில் பதினான்கு சதவிகிதமாக குறைந்துள்ளது. புதுதில்லியின் நேரு பிளேஸில் நான் ஷிவாம் மற்றும் சைஃபை சந்தித்தேன். அவர்கள் மிகுந்த பிரகாசமான, திறமையான, நம்பிக்கை நிறைந்த, ஆனால் அதை நிறைவேற்ற அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. உண்மை அப்பட்டமானது. நாங்கள் ஒன்று கூடுகிறோம், இறக்குமதி செய்கிறோம், ஆனால் நாங்கள் தயாரிப்பதில்லை. சீனா லாபம் அடைகிறது. புதிய யோசனைகள் எதுவும் இல்லாமல் மோடிஜி சரணடைந்தார். மிகவும் பரபரப்பான பிஎல்ஐ திட்டம் கூட இப்போது அமைதியாக பின்வாங்கப்படுகிறது. இந்தியாவிற்கு ஒரு அடிப்படை மாற்றம் தேவை. நேர்மையான சீர்திருத்தங்கள் மற்றும் நிதி ஆதரவு மூலம் லட்சக்கணக்கான உற்பத்தியாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் ஒன்று இன்றைய அத்தியாவசிய தேவை. மற்ற நாடுகளுக்கு நாம் ஒரு சந்தையாக இருப்பதை உடனடியாக நிறுத்தியாக வேண்டும். நாம் இங்கே பொருட்களை தயாரிக்கவில்லை என்றால் வாங்குபவர்களிடமிருந்து வாங்குவோம், வாங்கிக் கொண்டே இருப்போம். காலம் கடந்து கொண்டே இருக்கிறது என்று தலைவர் ராகுல் காந்தி தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.